அட ஆமா, அப்படியே இருக்கே. அதிமுகவில் வெடித்த அடுத்த பிரளயம் முடிந்தது கதை. தொடர் தோல்விகளை கண்டு வரும் Edapadi பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் உட்கட்சி பூசல் நாள்தோறும் அதிகரித்து வருகிறது. Edapadi பழனிசாமியின் அதிகார போக்கு அனைத்து சீனியர் அமைச்சர்களையும் கடுப்படைய செய்திருக்கிறது. Edapadi யார் பேச்சையும் கேட்காமல் காங்கிரஸ் கட்சியின் சுனில் கனுகோல் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடி வருகிறார் என்ற குற்றச்சாட்டு தற்போது எழுந்துள்ளது. மேலும் தோல்விகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. தற்போது அதிமுகவில் நடக்கும் அதிகார மோதல் சமூக பிரச்சனையாக உருவெடுத்திருப்பதாக என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதிமுகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் பலர் கடந்த சில நாட்களாக Edapadi பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளனர். இந்த நெருக்கடியின் விளைவாகவே அரசியல் மாற்றங்கள் ஏற்பட போவதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுக மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும் என்ற குரல்கள் அதிமுக தொண்டர்களிடையே ஓங்கி ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. அதிமுகவில் ஓ panirselvam சேர்க்கப்பட வேண்டும், தலைமை தொடர்பான முடிவுகளில் மாற்றங்களை செய்ய வேண்டும், அதிமுக பொதுக்குழுவை கூட்ட வேண்டும், கட்சி நிர்வாகிகளிடம் கேள்வி கேட்பது மட்டுமின்றி அவர்களின் கருத்துக்களையும் கேட்க வேண்டும், அதிமுக பெரிய கூட்டணியை அமைக்க வேண்டும், இந்த கூட்டணிக்காக Edapadi இறங்கி வர வேண்டும் என்றெல்லாம் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறதா. இந்த நிலையில்தான் அதிமுக தோல்விக்கு நான் காரணமில்லை, நிர்வாகிகள்தான் காரணம் என்று கூறி வருகிறாராம் Edapadi பழனிசாமி. நிர்வாகிகள் சரியாக வேலை செய்யவில்லை, நான் ஒரு தலைவராக உத்தரவுகளை சரியாகவே பிறப்பித்துள்ளேன், ஆனால் நிர்வாகிகள் சரியாக வேலை செய்யவில்லை என்று Edapadi கூறி வருகிறாராம். அதிமுகவின் தோல்விக்கான காரணங்கள் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டம்தான் அதிமுகவில் இருக்கும் அதிகார மோதலை தற்போது சாதி ரீதியிலான மோதலாக மாற்றியிருக்கிறதா. சிதம்பரம் மற்றும் மதுரை நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் அதிமுக தலைமை அலுவலகத்தில் நான்காவது நாளாக தேர்தல் முடிவுகள் குறித்து Edapadi பழனிசாமி தலைமையில் ஆலோசனை செய்தார். அதிமுகவிற்கு பலர் சரியாக வேலை செய்யவில்லை, தேர்தல் களத்தில் பணிகளை செய்யவில்லை, மதுரைக்கு மட்டும் எண்ணூறு கோடிக்கு செலவு செய்திருக்கிறோம், ஆனால் மதுரையில் நமக்கு ஏன் வாக்கு வரவில்லை, ஏன் தேர்தல் பணிகளை செய்யவில்லை என்று Edapadi பழனிசாமி கேட்டிருக்கிறார். மதுரை மாஜி அமைச்சர் செல்லூர் ராஜுவை நோக்கி Edapadi பழனிசாமி கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இது குறித்து செல்லூர் ராஜு செய்தியாளர் சந்திப்பில் பதிலும் அளித்திருக்கிறார். நிர்வாகிகள் அனைவரும் பம்பரமாகத்தான் பணியாற்றினோம், இதற்கு மேல் எப்படி ஒரு கட்சியில் வேலை பார்ப்பது? மதுரை மாவட்டத்தில் மட்டும் வாக்கு குறையவில்லை, எண்ணூறு கோடிக்கு திட்டம் கொடுத்தும் ஓட்டு வரவில்லை என்றால் நாம் என்ன புரட்சி தலைவரா புரட்சி தலைவியா? முக்கியமாக Edapadi யை விமர்சனம் செய்யும் வகையில் செல்லூர் ராஜு பேசியிருக்கிறார். மேலும் இங்கு ஒரு சமூகத்தினர் மோடிதான் பிரதமராக வர வேண்டும் என நினைத்து வாக்களித்துள்ளார்கள்.
அதாவது முக்குலத்தோர் சமூகம் தினகரன் மற்றும் panirselvam பின் நின்றார்கள் என சொல்லாமல் சொல்லிவிட்டார் செல்லூர் ராஜு. இதற்கு காரணம் Edapadi பழனிசாமி தான். sasikala, தினகரன், panirselvam, வைத்தியலிங்கம் போன்றோர் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அனைவரையும் புறக்கணித்து விட்டார் Edapadi பழனிசாமி. விராலிமலை விஜயபாஸ்கர், செல்லூர் ராஜு போன்றோருக்கு அங்கு பெரிய அளவில் மதிப்பு தருவதில்லை. இந்த நிலையில் அதிமுக தமிழகம் முழுவதும் தோல்வியை தழுவியது. குறிப்பாக அதிமுக கோட்டை என மார்த்தட்டிக் கொள்ளும் கோவை பகுதியில் டெபாசிட் வாங்க திணறியது. தேர்தல் தோல்விக்கு அவர் எல்லா பிரிவினரையும் விட்டுவிட்டு முக்குலத்தோர் பிரிவைச் சேர்ந்த செல்லூர் ராஜுவை கேள்வி கேட்பதை கடுமையாக விமர்சனம் செய்ய தொடங்கியுள்ளனர். ஏற்கனவே முக்குலத்தோர் பிரிவைச் சேர்ந்த ஓ panirselvam, டிடிவி தினகரன், sasikala வை எல்லாம் ஓரம் கட்டி Edapadi தற்போது செல்லூர் ராஜுவை ஓரம் கட்ட பார்க்கிறார் என்ற குரல்கள் கேட்க தொடங்கியுள்ளன. நிர்வாகிகள் பதில். ஆனால் கட்சிகள் சில நிர்வாகிகளோ Edapadi வேண்டுமானால் அப்படி இருக்கலாம், ஆனால் கட்சியில் சாதி மோதல் இல்லை. உதாரணமாக சமீபத்தில் Edapadi யை ஆறு தலைவர்கள் சந்தித்து நெருக்கடி கொடுத்தனர். அதில் மூன்று பேர் Edapadi சாதிதான். அப்படி இருக்க இங்கே சாதி மோதல் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. இது அதிகார மோதல்தான். Edapadi யின் செயல்பாடு தலைவராக சிறப்பாக இல்லை என்று புகார்கள் சென்றுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.